வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறு எண்ணூற்றி நாற்பத்தி நான்காவது புகழாகும். நகர்வாழியனுடைய பண்ணாகும். தனனத்தனம் தந்தனன தனனத்தனம் தந்தனன தனனத்தனம் தந்தனன தனதான. விடுதி கிடந்தன்றறிவை எரிநட்பரிந்தின்பமுடன் விதியை கடந்தென்றும் உடல் உறவோடு விலையிட்டிருந்தென்றும் விலை மகளுக்குளம் கொண்டவருள் வினை முற்றும் என்றும் தெளிய மனை சேயார். கெடுதிக்கு முன்பொன்று கெடு தீயை முற்றங்கன்று கேட கிருபையுற்று நின்றன் புகழை முனமோதி. கிளைஞர்க்கு மண் ஒன்றுடைய இளைஞர்க்கு மண் பண்பரோடு கிழவர்க்கு நன்றன்பதெழ மகிழ்வேனோ. குடமுற்று பொங்கும் பூனல தென கொட்டிடும் செங்குருதி குறைய குணம் கொண்டறிய கயல் தாரும். கொடைமுற்றிடும் பண்புடைய விழியப்பனின் கண்களுரை குணமுற்றிடும் சங்கரனின் அருள்பாலா. கடமை செய்யன் ஒன்றீசுரர் சிறைகட்டிறந்தன்ற சுரர் கருவற்றிறந்தும் குலைய அதிதீரா. கனிவுற்றிருந்தன்பருயர் கருணை குகந்தன்பு நகர் கணுதித்திடும் பண்பின் நல பெருமாளே. பண்பின் நல பெருமாளே முருகா முன்பா ஏழைக்கும் அன்பர்க்கும் என்றென்றும் இறங்கி வா. இந்த ஏந்தூரணி வண்ணன் சார்பிலே வா முருகா. சாந்த குணாளா முருகா வா முருகா.